யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு, கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா சின்னத்தங்கம் அவர்கள் 2/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் தெய்வானை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னையா ஸ்ரீதேவி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சின்னையா கந்தையா அவர்களின் அன்பு மனைவியும், கிருஷ்ணபிள்ளை, காலம் சென்ற தனலட்சுமி மற்றும் மங்கையற்கரசி, காலம் சென்ற சத்குணநாதன் மற்றும் ஜெயலட்சுமி, ஸ்ரீகாந்தன், வரதலட்சுமி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, சிவக்கொழுந்து ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான மாணிக்கம், வினாசி தம்பி, கணபதி பிள்ளை, முத்துப்பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான நாகேஸ்வரி, சின்னையா, தங்கராஜா மற்றும் புஷ்பமலர், காலம் சென்ற பசுபதி பிள்ளை மற்றும் விஜயராணி, கனகலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், கிருஷாந்தி ஞானராசா, கிருபாகரன் கீதாஞ்சலி, சிவானந்தன் சித்ரா, ஜெயானந்தன் ஐரிஸ், ஞானசேகரன் சுஜாதா, திலகமலர் அன்னலிங்கம், ரஞ்சிதமலர் ஏகாம்பரநாதன், சந்திரசேகரன் சுகந்தினி, கணேஸ்வரன் சிவகௌரி, பரமேஸ்வரன் பிரதீபா, சசிகரன் பாரதி, வினோஜா சத்குணநாதன், மோகனப்பிரியா யோகேஸ்வரன், யசோதரன் கௌசிகா, கயூரதன் பைரவி, ரஜினி சண்முகராஜா, சுதர்சினி மெய்ஞானசீலன், சுதர்சன் ராஜீவி, சுவேந்திரி நந்தகுமார், வர்ஷினி கஜாந்தன், ஆரோக்கியமாதா, நிலானி கோகிலன், சபேஷன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், யனுசன், சோபியா, ஒலிவியா, யுத்கி, சயநாத், சிவானி, ஜெனிமியா, அப்சரா, நாராயணன், அபிராம், நிதர்சனா, ஸ்ரீராம், விதுஷா, ஆர்த்தி, துக்ஷா, நிலூப், தர்சிஸ், துளசிகன், சரண்யா, சாரங்கன், ஆரபி ராஜா, அரவிந்தன், அர்ஜுன், பிரணவன், விஷ்ணு, கஸ்தூரி, ஹரிராம், சாய்ராம், அக்ஷயா, பிரகதீஸ், ஜஸ்வின், பவன்யா, ஜெனுகா, அபிலேஷ், மதுஷா, அஜிலேஷ், ரோஷானா, ரோஷானி, கிஷோர், வாசுகன், அகிலன், சபரீஸ், அஹரீஸ், கீர்த்திஸ், லோகன், நிலவன், வைஷாலி, விகான் ஆகியோரின் அன்பு பூட்டியும், ரேனா, ஆரவ், ஏடன் ஆகியோரின் பாசமிகு கொப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.